திரும்ப.
ராமேஸ்வரம் கடலில் நீராடிவிட்டு கோயில் தரிசனம் பார்த்துவிட்டு
முங்கு முங்கு ஆ உனக்கு முங்கடி இன்னொரு முங்கு.
21 தீர்த்தமலை தீர்த்தம் நீராடிவிட்டு சிவபெருமானை பார்த்துவிட்டு அங்கு தனுஷ்கோடி சென்றோம்.
முங்கு. ஆ போதும்.
தனுஷ்கோடியிலிருந்து எல்லாம் பார்த்துவிட்டு மீண்டும் நாங்கள் சென்னைக்கு திரும்பினோம். இந்த அம்மா குளிச்சுட்டு வாராங்க. இது நானும்
தெரியுதா வேலு?
ஓகே ஓகே ஜூம் மணி.
நீங்க பாருங்க பாரு, போதும், அப்படிதான் இருக்கும்.
சிவன் சூலாயுதம் ராமேஸ்வரம் இன்சைட் நல்லா இருந்தது, பக்காவாக இருந்தது. எல்லாரும் பார்த்து தரிசனம் பார்த்துட்டு வந்துட்டோம்.
தெரியுதா? ஆங்க, தெரியுதா ரெண்டு பேரும்? ஆ ஆ
ஆ கொடுங்க அவங்ககிட்ட.
அப்படியே விடுங்க.
நில்லுங்க, எடுக்கட்டுமா?
இல்லை, ஒன்றும் பண்ண வேணாம், அப்படியே எடுங்க. வீடியோ தான் வச்சுருக்கேன் நான்.
வீடியோ தானா?
சூலாயுதம் பாருங்க, சூலாயுதம்.
சரி சரி, நான் ஃபோட்டோ நினச்சேன். ஆ வீடியோ தான்.
எடுக்கிறதே வேஸ்ட்டாக போயிடும்.
வீடியோ ஓடுதா? ரெக்கார்ட் ஆகுது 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 ஆகுதுங்க.
போதும் போதும், சரி வா போலாம்.
ஆகுதுங்க.
இது பாட்டில் எப்படி?
பாய். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி நீங்கள் போயிருந்தால் எப்படி இருந்தது, அதில் ஏதாவது இருந்ததுன்னா நீங்களே கமெண்டில் போட்டு விடுங்க. Okay friends, bye. Welcome to Mayandi GKMR actor YouTube.
On பண்ணிட்டேன். நம சிவாய, ஓம் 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 நம சிவாய. இருங்க இருங்க இருங்க. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.
போ, நீ போறியா?
ம் வாங்க.
போ, நீ போயிட்டு வா.
நான் வீடியோலாம் போடுவேன், அப்புறம் என்ன போட்டு. போதும் போதும், ஏ போதும்.
2 மினிட்ஸ்.
சரி போமியோ வாங்க. தலையை சாய்க்காம இரு, இப்படி இரு. ரொம்ப இப்படி போகாத, லைட்டா அப்படியே இரு. இன்னும் கொஞ்சம் தள்ளி நில்லு. ரெண்டு பேரும் இப்படி தள்ளி நில்லு. அப்படி இருங்க, அப்படி இருங்க. அப்படியே இருங்க, அப்படியே இருங்க.
தெரியுதான்னு தெரிஞ்சுக்கலாம்.
தெரியும் தெரியும். இப்போ எழுங்க போய்.
அதான் நானும் சொன்னேன்.
இங்கே இருங்க.
ராஜேஸ்வரி மட்டும் தான் தெரியும்.
இது வந்து ஃபோட்டோ மாதிரி. இந்த இது லைட்டாக.
அதை டிக் பண்ணுமா?
ஆமாம், வேறு ஒன்றும் பண்ண வேணாம். அது வீடியோவில் அப்படியே இருக்கும். இன்னும் கொஞ்சம் தள்ளி போங்க, பின்னாடி ஆள் இருக்காங்க.
எடுக்கட்டுமா?
சாய்க்காதீங்க, நேராக பண்ணுங்க.
சரிங்க, எடுக்கட்டுமா?
கீழே சாய்க்காதீங்க, கீழே வைக்காதீங்க, கீழே கவுத்தாதீங்க. நான் இப்படி வீடியோவில் வச்சுருக்கேன்ல, தரை தான் தெரியும்.
வீடியோவில் இருக்கா?
அதுதான் இப்படியே கொண்டு வரணும். அப்படி இல்லை, எந்த ஒரு இதை கொடுத்தாலும் கீழேயே வச்சிங்கன்னா தரை தான் தெரியும், அசிங்கமாக.
உங்களை மாதிரி நாங்கள்
அப்படியே அப்படி யூட்டர்ன் பண்ணி இந்த இது எடுங்க. சைடு
இந்தா எப்படி எப்படி இப்படி நான் அங்கேருந்து வரேன்.
கரெக்டாக 10 படி இல்லை.
அவ்வளோதான். போதும் போதும் போதும். இது இந்த இதுலேயே நீ காட்டணும்.
ஸ்கிரீன்குள்ளே தான் உங்களை
போயிட்டாரு.
இங்கே பாரு ராஜு, முழிக்கிற திரு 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 திருன்னு. இந்த எப்படி எடு, இங்கே எப்படி
போங்க.
அப்படி பிடிக்காது, இப்படி பிடி. ஆ, கரெக்டாக பிடி.
நான் கரெக்டாக தான் பிடிச்சேன். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.
போதும், அவ்வளோதான். போதுமா? ஆ, இந்தாங்க, வாங்க வாங்க. ஃபோட்டோ எடுக்க ஆள் வேணுமே, எடுக்கும். இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இந்த பொசிஷன் இருக்கா?
அதே பொசிஷன்.
இங்கே இதிலே வச்சுட்டு இந்த இருக்குல்ல, ஆ போட போவோம்.
அதான்.
வச்சுட்டு ஏ இங்கே பாருமா நீ. அதான் அவ்வளோதான். அது மாதிரி தான், வேறு இதை ஒன்றும் பண்ண வேணாம்.
போயிட்டே இருக்காங்கல்ல, எடுக்கட்டுமா? ஃபுல்லா தெரியுது. கையை முட்டை பிடிங்க பிடிங்க.
ரைட்டு வாங்க.
இதுவே வரல இங்கிருந்து போறதுக்கு.
காத்து சங்கரா கோயம்பேடு.
தண்ணி சூப்பர் தண்ணி, வெள்ளை வெள்ளையல்னு இருக்கு தண்ணி, செம்மையா இருக்கு. ஒரு முங்கு போட்டுடலாமா?
இங்கே பாரு, இங்கே பாரு, இங்கே ரொம்ப போகாதுங்கிட்டு வா. எல்லாம் யாருங்கெல்லாம் யாருக்கு நீச்சல் தெரியாது, இங்கிட்டு வா.
ரொம்ப போல. இல்ல இல்ல, இவங்களுக்கு நீச்சல் தெரியும்.
இதே போல இரு.
அவர் போட்டோ மட்டும் எடுங்க, எனக்கு அப்புறம் ஷேர் பண்ணுங்க.
காக்கா பார்த்துச்சது. தெரியுதுப்பா. ஓகே.
ஓகேவா?
ஓகே, கருப்பாவே இருக்கு.
பொய்யாக்கா பொய்யாக்கா பையாக்கா ஜெய்யாக்கா பொய்யாக்கா ஜெய்யாக்கா பொய்யாக்கா.
சிங்கம் கடல் கடந்து வெளியே வந்து. நில்லுங்க.
யாரு? எல்லாரும் வண்டியில வந்துட்டாங்க. ஆமா, இவங்க தான் அப்புறம் லேட்டு லேட்டுன்னு அப்புறம்.
ஆமா, அவ்வளவுதான். உடம்புல மண்ணு அந்த மாதிரி பையன். ஏய் அங்கே எங்களை தூக்கி போடியாடா. தூக்கி உள்ள போறா, தூக்கி உள்ள போடா, அவன் போடு. தூக்கி போட்டா போயிடுமா? அதுக்கு அந்த மேல மேல வரும். அது கழுவுறதுக்கு உடம்பு சரி வரும். அது ஏதோ ஒரு மூலை போயிடும்.
சாரதி வர சொல்லு, போகலாம். ஆ மழையா பசிக்குதுல்ல. இப்போ வரைக்கும் 3 முங்கு 30 முங்கு முங்கிட்டாங்க. இன்னும் 3 முங்கு அது முங்காமே ஒன்று முழுத்து பார்த்துக்கிட்டு இருக்கு.
நீங்க எது உங்க வீட்ல கூட தெரியாதா? நீங்க நிக்கிறது உங்க வீட்ல எதுவும் தெரியாதா?
சொல்லிட்டு தான் போய் நம்ம கூப்பிட்டு வரேன்.
என்ன சொன்னாரு? தேடி கண்டு.
ஏய் இங்கே வா ராஜு, இங்கே வா உட்காரு. புடவையே விரிச்சுக்கிட்டு இருக்க நீ. அப்புறம் எதனா சொல்லிட போகிறோம் உன்னையா. புடவை ஈரமானா என்ன, உட்காரு. பீலா விடுறாங்க பாரு.
ஆமா, என்ன மீன்?
இங்கே வரும் பாரு, இங்கே தான் அலா பாரு. செம அலை இங்கே வரைக்கும் அடிக்குது பாரு. மேலே யாரும் வரலையா? ஓ ராஜே, இந்த கல்லில் உட்காரு. ஏய் காஞ்சிர முடியும், லூசு பையமாவல காஞ்சிருங்கிட்டு வா. இங்கே பாரு, இந்த பாரு, இந்த வருது பாரு, இந்த அலை வருது பாரு. அப்படி வருது, சூப்பரா அடிக்கா. இதில் உட்காரு.
ஆமா, உட்கார்றேன்.
இங்கிட்டு பார்த்த மாதிரி உட்காரு. ஏய் இங்கிட்டு பார்த்த மாதிரி உட்காரு. இங்கே வா, அங்கே இங்கே உட்காரு, இதில் உட்காரு.
உட்கார்றேன், இரு.
ஐயய்யா, நீ என்னடி இப்படி பண்ற? நீ உட்காரு. கடலோரம் வாங்கிய காத்து டன் டன். அலை அடிக்குதடி, மனம் துடிக்குதடி, ஒன்று நினைக்கையில கடல் குதிக்குதடி. போதுமா?
இருங்க, அலை வரட்டும்.
அப்ப இரு. அலை வந்தா உன்னைய காணா, உன்னை கண்டா அலைய காணா, உன்னை கண்டு அலை மிரளுதுடி.
வரலும் அப்படிதான்.
உனக்காக அலையா கண்டுபிடிச்சானா, இல்லை அலைக்காக உன்னை கண்டுபிடிச்சானா?
செம்மையா இருக்குங்க உங்களுடைய பஞ்ச் டைலாக்கு.
பஞ்சு டைலாக் குஞ்சு டைலாக் ஆயிரும்.
இதுக்கு என்ன பாட்டு போடணும் தெரியுமா? கொடியிலே மல்லிகைப்பூ
ஆமாம், அடிக்கிற அலைக்கு கொடியில் மல்லிகைப்பூ சரிஞ்சிடும்.
ஏடுவா சொல்லவா தவிக்கிறேன்.
டவர் கிடைக்கல எங்கிட்டு, போட முடியல, இந்த சாங் போட முடியல. நான் சாங் போட்டு பண்ணலான்னு பார்த்தேன். பீச்சுக்குள்ளே போவோம், மூச்சு விடாம பாடுவோம். காத்தடிக்குது காத்தடிக்குது,
வீடியோலாம் பார்த்தீங்கன்னா வயிறு எரியும்.
ஐயோ, ரொம்ப அனுப்பாதீங்க, வேணாம்.
காசிமேட்டு காத்தடிக்குது,
ரொம்ப அனுப்ப வேண்டாம்.
நான் ஏன் அனுப்புறேன்?
தனுஷ்கோடி காத்தடிக்குது.
இல்ல உங்க வீடியோ சொல்றேன்.
ஆ
நான் ஏன் அவங்களுக்கு அனுப்புறேன் இது சொல்ல?
ஆமா ஆமா.
என்னது
ஸ்டேட்டஸ் கூட நான் போடவே இல்லையா அவங்க இதுல.
என்னது?
உங்க வீடியோ எல்லாம் பார்த்தாங்கன்னா வயிறு எரிஞ்சுவாங்க.
சிலர் சிரிப்பார் சிலர் அழுவார், நான் சிரித்து கொண்டே அழுவேன். சிலர் சிரிப்பார், நான் அழுது கொண்டே சிரிப்பேன். போதுமா? அடிக்க போகுது அலை. அங்க பாரு அலை, அங்க பாரு, அங்க பாரு. இது மீன், அந்த இதுகிட்ட மீன் மண்ணு பெரலும் பாரு அடியில பாரு. சரியான அலை, சரியான அலை.
ஹலோ
ஆட்டு
பெரிய ஆளா.
அஞ்சு மலை கதிபதி. ஆ நீ விழுந்துடாத.
ஹலோ, கேட்க மாட்டேங்குதுங்க.
ஆ போ கிலோ. ஆ பேட்டா சைடு சைடு மேஜோ. இங்க பாரு ராஜே, உனக்கு மட்டும் ஒரு தனி கேமராமேன் வைக்கணும் பொழுது. இருங்க இருங்க. ஆ ஓகே. ஆ வாமா.